மயிலாடுதுறையில் வட்டார போக்குவரத்து அலுவலரை பணியமர்த்த அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மட்டுமின்றி tamilnadu முழுவதும் காலியாக வட்டார போக்குவரத்து அலுவலர் பணியிடங்களை நிரப்ப விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் உறுதியளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் இயங்கி வரும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வாகன பதிவு, உரிமம் நீட்டிப்பு உள்ளிட்ட சேவைகளுக்காக வந்து செல்கின்றனர். இங்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் பணியிடம் கடந்த 6 மாதங்களாக காலியாக உள்ளதால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் பகுதி நேரமாக இப்பணிகளை கவனித்து வருகின்றனர். இதனால் மயிலாடுதுறை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் புதிய வாடகை வாகனங்கள் பதிவு செய்வது, வாடகை வாகனங்களுக்கான பர்மிட் வழங்குவது, காலாவதியான பர்மிட்களை புதுப்பிப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் முற்றிலுமாக முடங்கியுள்ளது. இதனால் வாடகை வாகனங்கள் வாங்கியவர்கள் மற்றும் இயக்குபவர்கள் பெரிதும் அவதியடைந்துள்ளனர். அதேபோல் காலாவதியான ஓட்டுநர் உரிமங்களை புதுப்பிக்கும் பணியும் தடைப்பட்டுள்ளதால் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். பகுதி நேரமாக பணியாற்றியவர்களும் பணி மாறுதல் மற்றும் விடுப்பில் சென்றதால் கடந்த ஒரு மாதமாக அனைத்து பணிகளும் முடங்கியுள்ளது. வாடகை வாகனத்தை பதிவு செய்யவே காலதாமதம் ஆகும் நிலையில் பர்மிட் வழங்க மேலும் தாமதமாகிறது. வாகன ஓட்டிகள் கடனுக்கு வாங்கிய வண்டியை இயக்க முடியாமலும் உரிய நேரத்தில் தவணை தொகை கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளனர். எனவே மயிலாடுதுறைக்கு விரைவில் புதிய வட்டார போக்குவரத்து அலுவலரை பணியமர்த்த கோரிக்கை விடுத்து போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ். சிவசங்கரை மயிலாடுதுறை மாவட்ட வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பின் தலைவர் ராம சேயோன் சென்னையில் நேரில் சந்தித்து கடிதம் அளித்து வலியுறுத்தினார். மனுவை படித்து பார்த்த அமைச்சர் விரைவில் மயிலாடுதுறை மட்டுமின்றி tamilnadu முழுவதும் காலியாக உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலர் காலி பணியிடங்களை நிரப்ப விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.